அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சப்பரத்தில் பவனி வரும் சண்முகனே உனக்கு, சப்பரத்தில் பவனி வரும் சண்முகனே உனக்கு, சந்தன காவடி எடுத்து வந்தோம் சஞ்சலத்தை விலக்கு. சந்தன காவடி எடுத்து வந்தோம் சஞ்சலத்தை விலக்கு. அப்பனுக்கு பாடம் சொன்ன குருவுன் பேர்தனையே, அப்பனுக்கு பாடம் சொன்ன குருவுன் பேர்தனையே, அல்லும் பகலும் சொல்லி வந்தால் அகன்று விடும் வினையே. அல்லும் பகலும் சொல்லி வந்தால் அகன்று விடும் வினையே. அல்லும் பகலும் சொல்லி வந்தால் அகன்று விடும் வினையே. சப்பரத்தில் பவனி வரும் சண்முகனே உனக்கு, சந்தன காவடி எடுத்து வந்தோம் சஞ்சலத்தை விலக்கு. தப்பிதம் யாம் செய்திடினும் தயவுடனே பொறுத்து, தணிகை மலை தலைவனே நீ எங்களை சீர்திருத்து. தப்பிதம் யாம் செய்திடினும் தயவுடனே பொறுத்து, தணிகை மலை தலைவனே நீ எங்களை சீர்திருத்து. துப்புரவாய் உலகையாக்கி அறத்தை நிலை நிறுத்து, துப்புரவாய் உலகையாக்கி அறத்தை நிலை நிறுத்து. தூயனே நீ தீய செயல் புரிபவரை துரத்து, தூயனே நீ தீய செயல் புரிபவரை துரத்து. தூயனே நீ தீய செயல் புரிபவரை துரத்து. சப்பரத்தில் பவனி வரும் சண்முகனே உனக்கு, சந்தன காவடி எடுத்து வந்தோம் சஞ்சலத்தை விலக்கு. ஒப்படைத்தோம் உத்தமனே உன்னிடத்தில் எமையே, ஒளிவடிவே உன் தயவால் இறங்கிவிடும் சுமையே. ஒப்படைத்தோம் உத்தமனே உன்னிடத்தில் எமையே, ஒளிவடிவே உன் தயவால் இறங்கிவிடும் சுமையே. செப்பினோம் உன் பெருமைகளை சேர்த்திடு வல்லமையே, செப்பினோம் உன் பெருமைகளை சேர்த்திடு வல்லமையே. செந்தில் வடி வேலன் உன்னால் ஓங்கிடும் ஒற்றுமையே, செந்தில் வடி வேலன் உன்னால் ஓங்கிடும் ஒற்றுமையே. சப்பரத்தில் பவனி வரும் சண்முகனே உனக்கு, சந்தன காவடி எடுத்து வந்தோம் சஞ்சலத்தை விலக்கு. அப்பனுக்கு கா பாடம் சொன்ன குருவுன் பேர்தனையே, அப்பனுக்கு பாடம் சொன்ன குருவுன் பேர்தனையே.
அல்லும் பகலும் சொல்லி வந்தால் அகன்று விடும் வினையே. அல்லும் பகலும் சொல்லி வந்தால் அகன்று விடும் வினையே. சப்பரத்தில் பவனி வரும் சண்முகனே உனக்கு சந்தன காவடி எடுத்து வந்தோம் சஞ்சலத்தை விலக்கு. நன்றி, வணக்கம்.